நீ என்னால் அழைக்கப்பட்டவன். மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுவதில்லை. எபிரேயர் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். மனிதர்கள் உன்னை புறக்கணிக்கிறார்கள் என்று மனம் தளராதே. அவர்கள் உன்னை தங்கள் சந்தோஷத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்ள அழைக்கவில்லையே என்று கவலைப்படாதே. சர்வ லோகத்தையும் படைத்தவராகிய நான் என் நித்திய ராஜ்யத்தின் பணிக்கென்று உன்னை அழைத்திருக்கிறேன். இந்த உலகத்தின் தலைவர்கள் அழைக்கும் போதே மனிதனுக்கு அவ்வளவு மகிமையும் கனமும் கொடுக்க முடியும் என்றால், இந்த உலகத்தையே ஆளுகின்ற என்னால் அழைக்கப்பட்ட நீ எவ்வளவு மகிமையும் கனத்தையும் பெறுவாய் என்று புரிந்து கொள். நீ என்னால் அழைக்கப்பட்டவன். உன்னை என் கையில் எடுத்து பயன்படுத்தும்படிக்கே நான் உன்னை அழைத்தேன். இன்று அநேகர் என் அழைப்பை அற்பமாய் எண்ணி நிராகரித்தார்கள். சிலர் நான் கொடுத்த குடும்பத்தையே காரணம் காட்டினார்கள். சிலர் நான் கொடுத்த வேலை, சிலருக்கு தங்கள் சரீரத்தின் பலவீனங்கள், சிலர் தங்களுக்கு எந்த விதமான திறமையும் இல்லை என்று என்னிடமே சாக்குப்போக்கு சொல்கிறார்கள். நான் யாரையும் கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. உனக்கு கிடைத்திருக்கிற இந்த அழைப்புக்காக எத்தனையோ பேர் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீ இந்த அழைப்பை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் உன்னை அர்ப்பணித்துவிடு. நான் உனக்கென்று வைத்திருக்கிற ஓட்டத்தில் உன்னை அற்புதமாய் அதிசயமாய் ஓட செய்வேன். ஓட்டத்தை ஜெயமுடன் முடிக்கவும் கிருபை செய்வேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய அழைப்பை நான் ஏற்று அதற்கேற்றபடி என் வாழ்க்கையை வாழ எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.